அடுத்த ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான் அவர் வந்து அதாவது அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாயோட சேர்ந்து இருக்காருங்க. அதனால் இந்த செவ்வாய் எட்டில் இருக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விபத்துகள், காயங்கள், அடிப்படுதல் இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனமாக போகணும். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது ஒரு சிலர் வந்து அதாவது என்னடா காயம்லாம் படலையேன்னு பார்த்தீங்கன்னா ஃபைன் கட்டுற வேலை வந்துடும். இது மாதிரி ஏதாவது விஷயங்கள்லாம் வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனம் தேவை ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதுவும் எப்படி பார்த்தீங்கன்னா மாத முன்பகுதி வரைக்கும் தான் இந்த பிரச்சனை. ஏன்னா செவ்வாய் பகவான் மாறிடுவார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மாறுவார். இது மாதிரி பல விதங்களில் நன்மைகள் நிச்சயமாக உங்களுக்கு நிகழப்போகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் ரொம்ப அதான் எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்காங்க இல்லையா. இதனால் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்க்கும்போது எதிர்ப்பாளிடம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லை தேவையற்ற அவமானங்கள், கெட்ட பெயர்கள்லாம் வர்றதுக்கெலாம் அதிகமாக வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் ரெப்யூட்டேஷன் ரொம்ப முக்கியம் இல்லையா. ஏன்னா நீங்கள் தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க, அந்த அவமானங்கள் வர்றதுக்கெலாம் வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையிலும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தகராறுகள், வாய் சண்டைகள்லாம் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ விட்டு கொடுத்து போங்க. இதுதான் முக்கியமான பலன்கள் அதாவது இந்த பிப்ரவரி மாதத்தில். சரிங்களா? சரி, பொதுவாக இதில் அஷ் எப்படி சொன்னோம், ப அஸ்வினி, பரணி, கார்த்திகை மேஷராசிக்கு சொன்ன மாதிரி ரிஷப ராசிலையும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை ரெண்டாம் பாதம் முதல்ல வருங்க. கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் நட்சத்திரம் வரைக்கும் ரெண்டாம் பாதம் வரைக்கும் முடியும். ஸோ அப்போ அவங்கவுங்களுக்குன்னு தனித்தனி பலன்கள் மாறுபடும் இல்லையா. இப்போ ஒரு கட்டத்துக்கும் ப்ளஸ் நட்சத்திரத்துக்கும் மாறுபடும் பொழுது உங்களுக்கு பலன்கள் மாறுபடும். அதனால் இது வந்து பொது பலன்கள் தானே தவிர முழுமையான பலன் கிடையாது. அதுவும் சொல்கிறேன்னா என்னடா அது பயமுறுத்திட்டீங்கன்னு அச்சப்பட வேணாம். உங்கள் ஜாதகத்தில் அருமையாக இருந்தால் நல்லதே நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தனிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பர்சனலாக விஷயம் லவ் பண்ணியிருக்கலாம், லவ் சக்ஸஸ் ஆகாமல் இருக்கலாம், இந்த மாதிரி எண்ணற்ற கேள்விகள் உங்களுக்கு தோணலாம். உங்களுக்கு அது அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.